கோடை காலத்தில் அச்சுறுத்தும் தீவிர வெப்ப அலை, பருவமழை காலத்தில் ஊரையே வெள்ளக்காடாய் மாற்றும் புயல் பாதிப்பு என மாறி மாறி வரும் காலநிலை ஆபத்துகள் புதுவித அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் கூடுதலான வெப்ப அலையும் சராசரியை விட அதிகமான மழைப்பொழிவும் இருக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது. வானிலையில் ஏற்படும் இந்த திடீர் மாற்றத்திற்கு என்ன காரணம்? வெப்ப அலை, புயல், வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு போன்றவை நமது வாழ்க்கையின் அங்கமாக இனி மாறப்போகிறதா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குறிப்பாக மே மற்றும் ஜூன் மாதங்களில் அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்றும் நாடு முழுவதும் நீண்ட வெப்ப அலைகள் இருக்கும் எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. மேலும் இந்த கோடை காலத்தில் மேற்கிந்தியாவின் சில பகுதிகளில் கூடுதலாக ஏழு முதல் எட்டு நாட்கள் வெப்ப அலை நீடிக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த கணிப்புகளையே பொய்யாக்கும் அளவுக்கு வானிலை மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. பல இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. சராசரியை விட அதிகமான தென்மேற்கு பருவமழை பெய்யும் என்று நீண்டகால முன்னறிவிப்பின் மூலம் தற்போது இந்திய வானிலை ஆய்வு மையம் கணித்துள்ளது. அதாவது சராசரியை விட சுமார் ஐந்து சதவீதம் அதிகமாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் அதிகப்படியான மழைப்பொழிவு பெரும்பாலும் வெள்ளத்தை ஏற்படுத்தும் தீவிர வானிலை நிகழ்வாகவே உருவெடுத்திருக்கிறது. கோடை வெப்பம் இயல்பை விட அதிகமாகவும் அதைத் தொடர்ந்து வரக்கூடிய பருவமழை சராசரியை விட அதிகமாகவும் இருக்கும் என்ற இந்த முன்னறிவிப்பு அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் உலகளவில் ஏற்படும் வானிலை மாற்றங்களே இதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. ஒன்றோடொன்று தொடர்புடைய வானிலை மற்றும் காலநிலை நிகழ்வுகள் இந்த கணிப்புகளை உறுதிப்படுத்துகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அதிகரிக்கும் வெப்பநிலை என்பது இந்தியாவின் நீண்டகால வெப்பமயமாதல் போக்கின் தொடர்ச்சியாகும். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து நாடு முழுவதும் சராசரி நில மேற்பரப்பு வெப்பநிலை கிட்டத்தட்ட ஜீரோ புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ் அதிகரித்துள்ளது. உலகளாவிய வானிலை ஆய்வு மையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை வெப்பமான ஆண்டாக பதிவு செய்தது. இது நிச்சயமாக மனிதர்களால் ஏற்படும் புவி வெப்பமடைதலின் வெளிப்பாடாகும். இதன் தாக்கத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாக ஏப்ரல் இறுதி அல்லது மே மாதம் தொடக்கத்தில் வீசக்கூடிய வெப்ப அலையை பிப்ரவரி மாதம் முதலே இந்தியாவின் சில இடங்களில் நம்மால் உணர முடிந்தது. எனவே இனிவரும் காலங்களில் கூடுதலான வெப்ப அலை வீசக்கூடிய நாட்களை நாம் எதிர்கொள்ள நேரிடும். மேற்பரப்பு மற்றும் வளிமண்டல வெப்பமயமாதல் அடிப்படை வெப்பநிலையை உயர்த்துவதோடு மட்டுமல்லாமல் வளிமண்டலத்தின் ஈரப்பதத்தை உள்ளிழுக்கும் திறனையும் அதிகரிக்கிறது. எனவே வளிமண்டலத்தில் உள்ள கூடுதல் ஈரப்பதம் மாறிவரும் சுழற்சி முறைகளுடன் சேர்ந்து பருவமழையை தீவிரமான மற்றும் ஒழுங்கற்ற மழைப்பொழிவுக்கு தூண்டுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Chennai மற்றும் தூத்துக்குடி எதிர்கொண்ட பெருவெள்ளம், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாண்டிச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட பகுதிகளை புரட்டி போட்ட ஃபெஞ்சல் புயல், கேரளாவின் வயநாட்டை சின்னாபின்னமாக்கிய நிலச்சரிவு என ஒவ்வொரு ஆண்டும் காலநிலை மாற்றம் ஏற்படுத்தும் பாதிப்புகள் புதிய அச்சுறுத்தலை உண்டாக்கியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு tamil nadu வெவ்வேறு விதமான காலநிலை பாதிப்புகளை எதிர்கொண்டது. கோடை காலத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நாற்பது டிகிரி செல்சியஸுக்கும் அதிகமாக வெப்பநிலை பதிவானது. ஆனால் ஃபெஞ்சல் புயல் தாக்கிய போது விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி உள்ளிட்ட பகுதிகள் வெள்ளத்தில் மிதந்தன. திருவண்ணாமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டு உயிரிழப்புகளும் பதிவானது. இப்படி ஒரே ஆண்டில் தீவிர வெப்ப அலை, வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு என வெவ்வேறு காலநிலை ஆபத்துகளை எதிர்கொள்வது இனிமேல் புதிய நடைமுறையாக மாறலாம். tamil nadu மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் தீவிர வானிலை நிகழ்வுகள் தொடர்கதையாகி வருகின்றன.
கடந்த ஆண்டு இந்தியாவின் மிக வெப்பமான நாள் மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ராஜஸ்தானில் பதிவானது. அன்றைய தினம் ராஜஸ்தான் ஐம்பது புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையை எதிர்கொண்டது. தீவிர வெப்பத்தின் தாக்கத்தால் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெப்ப அலை காரணமாக கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது பேர் இறந்ததாக அதிகாரப்பூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் பலி எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்க வாய்ப்புள்ளதாக சுயாதீன ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். Chennai உள்ளிட்ட தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் வெப்பத்தின் தீவிரத்தை உணர முடிகிறது. இனி அடுத்து பருவமழை காலத்தில் வெள்ளப்பெருக்கை எதிர்கொள்ளப் போகிறோமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வெப்ப அலையும் தீவிர மழைப்பொழிவும் மாறி மாறி ஏற்படுத்தும் தாக்கம் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.